Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், புலனாய்வு பத்திரிகையாளர் Prakash அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
annamalai அவர்களுடைய ரோல் இருக்குல்ல, அவரை bjp கூட்டணியில இருந்தவரையும் எடப்பாடியோட தான் வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸ்டாலினோட வம்பு பண்ணதை விட அதிகமா எடப்பாடியோட தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. எடப்பாடியோட இஷ்யூ ஆச்சு, எடப்பாடியோட கூட்டணி வச்சு நிக்க மாட்டேனாரு. அந்த மக்களவையில அவங்க பிரிஞ்சது காரணமே annamalai தான். நாங்க இதை தமிழிசை பொன்னார் போன்ற தலைவர்களே சூசகமா சொன்னாங்க, ஒரு மாதிரி அனுசரிச்சு போயிருந்தா நம்ம ஜெயிச்சிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. admk bjp alliance ஜெம்மா ஜெல்லாத காரணமே annamalai நாங்க. அப்புறம் நயினார் வந்திருக்காரு. ஆனா நயினார் வந்து ரொம்ப அனுசரிச்சு ஒரு பிரச்சனை வராம சர்ச்சை வராம எல்லாரையும் அனுசரிச்சு பேசுறாரு. அவருடைய பேச்சு பாருங்க, எடப்பாடி தான்ப்பா முதலமைச்சர் வேட்பாளர், டெல்லியில பாஜக. அவர் வந்து வேணாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏடிஎம்கேவோட லிங்க் பண்ணியே பேசுறாரு. ஆனா annamalai கட்சி தலைவரா இப்பயும் இல்லைனாலும் போஸ்டர் எல்லாத்துலயும் இருக்காரு. annamalaiன்னு பேரை சொன்னா விசில் பறக்குது. நான் கூட்டணி ஆட்சின்னு நினைக்க மாட்டேங்கன்னா என்னோட ஆசை பாஜக தான் ஆட்சி அப்படிங்கிறார். admk எங்க ஆட்சியில கூட இருக்காது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. annamalai திட்டம் தான் என்ன? முன்னாள் பாஜக தலைவரா மட்டும் இருக்கிறாரா, இல்ல இப்பயும் இந்த கூட்டணிக்கு குடைச்சல் கொடுக்குற இடத்துல இருக்கிறாரா?
annamalai வந்து ஒரு பிக் கேஸ் பேக் பலூன்.
ம்
annamalai யை வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நக்கீரன், நான் உட்பட annamalaiக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கேம்பெயினை வந்து கொண்டு போனோம். annamalaiயை வீழ்த்த முடியாது, annamalai தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகவியலாளர்கள், சுற்றி இருக்க ஊடகவியலாளர்கள், நம்ம சக ஊடகவியலாளர்கள், annamalaiடா, annamalaiயை சாதாரணமாக நினச்சிக்காதீங்கன்னு கண்ணை முறுகிட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்
அந்த மாதிரி நிறைய பேர், இப்போ பாண்டே, ராஜவேல் நாகராஜன், நிறைய பேர் annamalaiன்னா ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் வார் ரூம்லாம் வச்சு எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக போட வச்சு எல்லாரையும் அசிங்கமாக திட்டி, என்னெல்லாம் திட்டாத திட்டல அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ நான் இன்னைக்கு வார் ரூமும் காணும், annamalaiயும் காணும்.
ஆ வார் ரூம் என்னாச்சு? அது ஒரு பெரிய வார் ரூம்.
வாரங்காலி
கேடி க ராகவனை பத்தி தப்பா பேசுனாங்க, காயத்ரி ரகுராமை பத்தி பண்ணாங்க. அவங்க பண்ணது எல்லாமே பாஜகக்குள்ள தானே.
எல்லாமே இன்னைக்கு காலி, டோட்டலாக அது காலி. annamalai வந்து வரும்போது சவுண்டு விடுறதுலாம் ஒரு நூறு பேர் அதுக்குன்னே காசு கொடுத்து வச்சிருக்காரு.
அண்ணன் annamalai,
அது சுரேந்தர்னு மதுரையில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட காசு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு நூறு பேரை விட்டு மல்லடா அண்ணா மல்லடா ஏன்னு கத்தி அந்த துண்டெல்லாம் இது பண்ணுறதுக்கு அது பண்ணிட்டு. annamalaiயுடைய உண்மையான உருவம் என்னன்னா, நேற்று போயிட்டு ஒரு நேற்று ஒரு வீடியோ வெளியாக இருந்தது. அந்த வீடியோவில் வந்து ஒரு கன்னட சாமியார்கிட்ட போயிட்டு அவரோட உபதேச, சங்கராச்சாரியார்னு நினைக்கிறேன், சங்கராச்சாரியார் இல்லை இன்னொரு சாமியார்.
சங்கராச்சாரியாரா? ஆ
சங்கராச்சாரியார்னா அந்த கொம்பெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லை.
ஓ ஓ
ஒரு ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு நான் வந்து உங்கள் ஆசீர்வாதத்தை வாங்குறேன், அது வாங்குறேன், இது வாங்குறேன், கன்னடத்திலே பேசிகிட்டு இருந்தார். அவங்க மனைவி ரெண்டு குழந்தைகளை இது வரைக்கும் அவர் வெளியே காமிச்சது இல்லை. அந்த வீடியோவில் அவர் வெளியே காமிச்சு அந்த சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின மாதிரி காமிச்சு. அவர் ஒரு கன்னடர், தமிழ் கிடையாது.
ம்.
எனக்கு வந்து நான் I am a proud கன்னடிகான்னு ஏற்கனவே அவர் பேசியிருக்காரு.
ஓ, நீங்க annamalai யை கன்னடருங்கிறீங்களா?
கன்னட அவர் கர்நாடகாவை பேஸ் பண்ணவர், கர்நாடகாவில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வச்சுருக்கவர்.
இல்லையே, தமிழ்நாட்டை சேர்ந்த கொங்குலால கவுண்டர்னு சொல்றாங்க.
அவர் தமிழ்நாட்டை சேர்ந்த கொங்கு வேளாள கவுண்டருங்க.
ஆ ஆ.
அங்கே வேலை செஞ்சு நிறைய சம்பாரிச்சு அங்கே I am a proud கன்னடிகான்னு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தவர்.
ஆமா ஆமா, நான் கன்னடிகா. ம்.
இப்போ அதை வந்து திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு பிக் கேஸ் பேக்.
ம் ம்.
ஆனால் இதில் இருக்க சூட்சுமம் என்னன்னா, பிரபாகரன் சொல்றது தான் ஒரு வாக்கியம். அமெரிக்காவுடைய கொடுமையான முகம் எதுன்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல். அமெரிக்காவுடைய மோ மென்மையான முகம்னு நார்வேன்னு சொல்லுவார்.
நார்வே. ம்.
இது நம்ம நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இந்த பாஜகவுடைய ஒரு கொடூரமான முகத்தை காட்டுறதுக்கு எச் ராஜா, annamalai இந்த மாதிரி ஆட்கள்.
ம்.
சாஃப்டான முகத்தை காட்டுறதுக்கு நயினார் நாகேந்திரன், பொன் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி ஒரு தமிழிசை, இந்த மாதிரி ஆட்கள்.
ம் ம். அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி. ம்.
இது வந்து பாஜகவுடைய தகுடு தத்தம். அது எப்போ எந்த முகத்தை காட்ட சொல்லாங்களோ அந்த முகத்தை காட்டிக்கணும்னு வச்சுக்க. எல்லா முகத்தையும் சேர்த்து வச்சு amit shah காட்டுவார். அதுக்கப்புறம் எல்லா முகத்தையும் சேர்த்து வச்சு அண்ணன் modi காட்டுவார். modi க்கு இப்போ என்னன்னா amit shah நல்லா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டை அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் amit shah தான் ஹேண்டில், டைரக்ட் ஹேண்ட்லிங்கில் இருக்கார்.
இப்போ ஃபுல்லாக amit shah தான் தமிழ்நாடை ஹேண்டில் பண்ணுறாரு. ம். ம்.
கிட்ட கொஞ்ச நாள் வந்து செங்கோட்டையனை வந்து நிர்மலா சீதாராமன் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இப்போ அதெல்லாம் இல்லை, நேரடியாக amit shah வோட ஹேண்ட்லிங்கில் தான் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து இவங்களுக்கு வந்து ஃபைனல் ஏம் வந்து அதிமுக ஒன்றும் இல்லை,
ம் ம்.
நாங்கள் தான் எல்லாம், bjp திமுக போட்டி இது கொண்டு வரணும்னு தான் அவங்களுடைய ஏம். அதுக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணின்ற பேனரை அவங்க கொண்டு வந்துட்டு அதிமுகவை முடிஞ்ச அளவுக்கு நல்லிஃபை பண்ணணும்னு பார்க்குறாங்க.
ம் ம்.
அதை எதிர்த்து ஃபைட் பண்ணுறது வந்து எடப்பாடி.
எடப்பாடி தான் ஃபைட் பண்ணுறாரு.
எடப்பாடி தான் அதை எதிர்த்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு.
ஓ, அதிமுக காப்பாற்றுற முயற்சியில் எடப்பாடி இருக்காரு.
எடப்பாடி இருக்காரு.
ஆ ஆ.
எப்படி தமிழ்நாட்டை வந்து தமிழ்நாட்டு நலன்களை காப்பாற்றுறதுல அகில இந்திய அளவில் ஸ்டாலின் ஃபைட் பண்ணுறாரோ, இங்கே வந்து bjp உடைய இந்த தகுடு தத்தங்களை அதிமுகவை கபலீகரம் பண்ணக்கூடிய முயற்சிகளை எதிர்த்து ஃபைட் பண்ணுறவர் எடப்பாடி.
ஓ, அந்த கட்சியில் மற்ற எல்லாருமே வேற மாதிரி ஆயிட்டாங்க.
எல்லாமே எல்லாமே வேற மாதிரி இல்லை.
ஆ.
எடப்பாடின்ற ஒரு பெரிய லீடர் பின்னாடி நிறைய பேர் நிற்கிறாங்க நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க. ம் ம் ம்.
இப்போ எடப்பாடியா வேலுமணியா யார் முதல்வர்னு கேட்டால் யாரை சூஸ் பண்ணுவாங்க?
எடப்பாடி தான்.
சசிகலாவா ஜெயலலிதாவா யார் முதல்வர்னு கேட்டால் யார் சூஸ் பண்ணுவாங்க?
ம் ம்.
ஜெயலலிதாவை தான். அந்த மாதிரி தான் ஒரு ஃபைட் என்பது போயிட்டு.
ஓ, அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் annamalai வந்து எடப்பாடிக்கு அகேன்ஸ்டாக தானே இருக்காரு.
கண்டிப்பாக annamalai அப்படி பண்ண சொல்கிறாங்க, அவர் பண்ணுறாரு, அவ்வளோதான்.
ஆ ஆ. ஓ, அதுவும் amit shah வேலை தானா?
amit shah அவருக்கு தான்.
ம் ம் ம். ஓ.
அவரை வந்து இப்போ தேசிய செயலாளராக முன்னாடி எச் ராஜா இருந்தார்ல, அது மாதிரி ஒரு தேசிய செயலாளராக போட்டு விட்டுருவாங்க,
ம் ம். அந்த மாதிரி பொறுப்பு எச் ராஜா இடத்துக்கு annamalai வந்துடுவார். ஆ ஆ.
வந்துடுவார்.
ஆ, ஆ. இப்ப இப்ப இந்த மடத்துக்கு அங்கெல்லாம் போனதுக்கும் இதுக்கும் ஏதோ பொறுப்பு ஏதோ தொடர்பு?
பொறுக்கு சம்மந்தம் இருக்குன்னா கன்னடிகான்றார். அவரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஃபுல்லாக கே கர்நாடகாவில் தான் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
அதனால் நம்ம கன்னடிகா அப்படின்ற முறையில் அவர் போகிறார்.
ம், ம். அந்த வேலையை
அந்த சப்போர்ட்டர் இது பண்ணிக்கிட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பாதுகாக்கக்கூடிய மெத்தடில் அவர் போகிறார்.
ம். ஆனா பொதுவா அவர் வந்து வளர்த்து விட்டதே வந்து கர்நாடகத்தில் உள்ள அந்த சங்கர மடமும் போட்டி தமிழ்நாடு சங்கர மடம். இப்போ கே டி ராகவன் கூட தமிழ்நாடு சங்கர மடத்தின் ஆதரவு பெற்ற ஒரு நபர். அவர் அவ்வளவு வலியும் சக்தி வாய்ந்தவர். அவரை காலி பண்றதுக்கு இவர் கர்நாடக அங்க இருக்கக்கூடிய சங்கர மடத்தினுடைய ஆளா தான் இவர் வந்தாருன்னே ஒரு ஒரு
கேடி ராகவன் ஐயங்கார், ஐயர் இல்லை. ஐயருங்களுக்கு தான் மடம்.
ஓகே.
ஐயங்கார்களுக்கு ஐயங்கார்கள் அந்த மடத்துக்கும் போக மாட்டான், அந்த மடத்தில் சேர்க்கவும் மாட்டான்.
இல்லையே, இங்க இந்த காஞ்சி சங்கர மடம் பெரியவா உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான மடம், அதற்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்னு சொல்றாங்க கே டி ராகவன். இல்லையா?
கேடி ராகவன் வந்து பிராமணர்களுக்கு வேண்டப்பட்டவர். இலகணேசனுடைய அந்த லாபியை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள். இலகணேசன் பிராமின் தானே, அவரோட லாபியை கேரி பண்ணிட்டு தமிழ் பிராமணர்களுடைய பிரதிநிதியாக வந்த ஒரு ஆள்.
ம்.
அவரை வந்து ட்ராப் பண்ணி காலி பண்ணுறது வந்து வினோஜ் பி செல்வம்னு ஒரு ஆள்.
ஆமா, அவர் ரோஹிணி தேட்டரு.
அவன் தான்,
ஓகே ஓகே. ஆ.
அவர் தான் காலி பண்ணுறாரு.
ஏன் அவர் ஏன் அவரை பண்றாரு?
அவர் ஒரு பத்திரிகையாளரை மதன் ரவிச்சந்திரன் ஒரு பத்திரிகையாளரை வச்சு அனி ட்ராப் வீடியோ அவர் எடுக்கிறாரு.
இல்ல, அதை பண்ணது annamalai என்ன சொல்றாங்க?
அது annamalai வினோஜ் பி செல்வத்துக்கிட்ட டேக் ஓவர் பண்ணிக்கிட்டார்.
ஓ, சரி சரி சரி. ஆ ஆ.
அது வந்து annamalai யூஸ் பண்ணிக்கிட்டார். annamalaiக்காக வினோஜ் பி செல்வம் செஞ்சது தான் அது.
ம் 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 ம்.
இப்போ இந்த மிளகாய் பொடி வெங்கடேசன் கேஸில் மாட்டினார்.
ஆமா ஆமா.
அதில் வந்து தப்பிக்கிறதுக்காக
இல்ல, அதுல அவர் என்ன சொல்றாரு, ஆயிரம் பேர் என்கிட்ட போட்டோ எடுத்திருப்பாங்க, போட்டோ எடுத்ததெல்லாம் வச்சு நான் உடனே அவங்களோட லிங்க்னு அர்த்தமா அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காரு அவர்.
அவர் வந்து இப்போ இப்போ ட்ரக் அப்யூஸில் பிரதீப்ன்றவரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு.
ஆமா,
ஃபோட்டோ எடுத்தவங்க ஆயிரம் பேர் ஃபோட்டோ எடுக்க நீ நான் ரஜினிகாந்தா? அதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே சுரானான்னு ஒரு கேஸை வந்து ஒரு தங்க மோசடி கேஸில் வந்து இவர் இன்வால்வ் ஆனவர்.
ம்.
அதெல்லாம் என்ன, அதெல்லாம் இவர் சொல்லிலாம் தப்பிக்க முடியாது.
ம்.
அவரை பற்றின ஹிஸ்ட்ரிலாம் நிறைய இருக்குது, பல விஷயங்கள் அதில் வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி இவங்க annamalaiன்றது வந்து ஒரு ஆக்சிடெண்ட், அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அதனால இப்போ annamalai வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர், கருத்தாழமிக்க தலைவர்னா ஒன்றும் இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா bjpயும் admkவும் ஒன்று சேரவே இல்லை.
ம். ம். ம்.
இணைப்பு இருக்கிறது, திருமாவளவன் சொன்ன மாதிரி பிணைப்பு இல்லை.
பிணைப்பு இல்லை, ம்.
அதுதான் திருமாவோட கரெக்ட் ரீடிங். அது இணைப்பு இருக்கிறது, பிணைப்பு இல்லை.
ம்.
எண்ணெயும் தண்ணீரும் மாதிரி தான் அவங்க இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதில் வந்து அதிமுகவை அதிமுகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு அதிமுகவை அழிக்கிற வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க.
ம். ம்.
இப்போ காங்கிரஸ் வந்து திமுகவோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக வந்து காங்கிரஸ் அழிக்கிற வேலையை செய்யுமா?
ம்.
செய்யாது.
ம். ம்.
ஆனால் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ம்.
அந்த மாதிரி விபரீதமான ஒரு எக்ஸசைஸை வந்து bjp பண்ணிட்டு இருக்காங்க. முட்டாள்தனமான ஒரு வியூகம் அது.
ம், ம்.
அறிவுள்ளவன் வந்து செய்கிற வியூகம் கிடையாது. கூட்டணி இப்போது நம்ம வீட்டில் வே நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கான், நம்மக்கிட்ட சகோதரனாக இருக்கான்னா அவன் ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட சரி விட்றா பார்த்துக்கலாம் அப்படிதான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவன் நமக்கு வேணுன்றதுனால. இவங்க வேண்டான்ற மாதிரியே பண்ணுறாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். இப்போ எஸ்பி வேலுமணியுடைய செயல்பாடுகள்லாம் bjp admk கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்கிறாங்க, செயல்படுறாங்க.
ஓ ஓ ஓ ஓ.
அது அதிமுகவை அழிக்கிற வேலை.
ம்.
அழிக்கிற வேலையை யார், எந்த அதிமுககாரன் ஏற்றுப்பான்?
ம். அதை எப்படி ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ ஆனால் annamalai வேலுமணி வேலுமணி டீல் இருக்கு. annamalai க்கு வேலுமணி
annamalai வேலுமணி டீல் ரொம்ப இருக்குல்ல.
ஆ எடப்பாடிக்கு எதிரிங்கிற அடிப்படையில் உங்கள்கிட்ட ஒன்று சேர்ந்துக்கிறாங்க.
ஆமாம், வேலுமணி annamalai ஜெயிக்கிறதுக்காக அதிமுக வாக்குகள்லாம் டைவர்ட் பண்ணி போட்டு தானே annamalai அவ்வளோ நாலே கால் லட்சமா நாலு லட்சமா ஓ வாக்குகள் வாங்கினதுக்கு காரணமே வேலுமணி தானே.
ம்.
இல்லை annamalai க்கு என்ன கோயம்புத்தூர்ல என்ன டீல் இருக்கு?
ம். ம்.
ஓட்டு இருக்கு, என்ன ஓட்டு இருக்கு? ஒன்றும் கிடையாது. admk ஓட்டு தான் வாங்கினது.
ம்.
ஸோ annamalai யும் annamalai, ஜக்கி வாசுதேவ், வேலுமணி இவங்க எல்லாமே ஒரே டீல் தான்.
ம். ம்.
அண்ணா வேலுமணி யார் கூட ஒன்றா டீல் வச்சுப்பாப்புல.
ம்.
அவர் திமுகவில் இருக்க சில சில பேரோடையும் டீலில் இருக்கார், bjp யில் இருக்கவங்களோடையும் டீலில் இருக்கார், எல்லாரோடையுமே அவர் டீலில் இருக்கார்.
ம்.
ஆனால் வேலுமணி வந்து நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஆள்.
இல்லை, அந்த கர்நாடகா ஃபோட்டோ நீங்கள் இப்போ உங்கள் Twitter லாம் போட்டதுனால கேட்குறேன், அந்த கர்நாடகா லாபி இன்னும் annamalai க்கு இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு.
ஆ. ம்.
என் annamalai யுடைய சொத்துக்களை வந்து நான் Twitter இல் எக்ஸ்போஸ் பண்ணேன். அப்போ வந்து அவனுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஒரு கர்நாடகா ஃப்ரெண்டு மூலமாக திறந்து பார்த்தேன்.
ம். ம்.
அது மூலமாக தான் அவனோட பேங்க் டீட்டெயிலாம் கிடைச்சிது.
ம்.
அந்த ஃப்ரெண்டை வந்து கர்நாடகா போலீஸை வச்சு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டான் annamalai.
ம். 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 Okay okay.
என் ஃப்ரெண்டு ஜெயிலுக்கு போனார். ஸோ annamalai க்கு அந்த லாபிகள் இருக்குது. அகிலா அதை விட, annamalai யை விட பவர்ஃபுல் அகிலா தான்.
ம். ம். அவங்க ஒய்ஃப். ஓ ஓகே ஓகே.
ஒய்ஃப் annamalai விட பாவம், annamalai யை விட பவர்ஃபுல் அகிலா தான்.
ஆ.
அகிலா சாதாரண ஆள்லாம் கிடையாது, மிக பவர்ஃபுல்லான ஒரு பெண்மணி அவங்க.
ம். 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 ம்.
இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் இதில் எல்லாத்துலேயும்.
Okay okay okay. So Annamalai தலைவர் பதவியில் இல்லைனாலும் அவருடைய அழுத்தம் லாபி bjp க்குள்ளேயும் கர்நாடகாலையும் இருந்துகிட்டே இருக்கும். ம். amit shah வும் அதை விரும்புவார்.
amit shah அதெல்லாம் விரும்பலை, இவனை மதிக்கவே இல்லை அவனை.
ஆ ஆ
பிஎல் சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கா, அவர் அவர் வந்து கர்நாடகாக்காரர், அவர் வந்து விரும்புகிறார்.
ஆ ஆ அவரா? ம். ம்.
அவர் மூலமாக லாபி பண்ணிக்கிட்டு. ஆனால் அவரும் இவனை வெறுத்துட்டார்.
ஆ ஆ ஆ. Okay okay. So admk எதுவும் எதை நோக்கி போகிறது, இதை எப்படி பார்க்கணும், annamalai யினுடைய bjp politics, Kannada lobby இனி அதை எப்படி போகும், இதெல்லாம் எப்படி பார்க்கணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு புரியும்படி எடுத்து சொன்னீங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.